ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்ஸ்த்து சயின்ஸு ஃபஸ்ட் டேர்மில் தேர்ட் லெசன் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்களில் book back answer பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாகவே நான் படிச்சுட்டு உங்களுக்கு குறித்து தந்திருக்கேன். இதை நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆப்ஷன் இ, செகண்டுக்கு இ, தேர்டுக்கு ஆப்ஷன் அ, ஃபோர்த்துக்கு ஆப்ஷன் இ, ஃபிஃப்த்துக்கு பாருங்கள் ஆப்ஷன் இ காற்று, சிக்ஸ்த்துக்கு ஆ திடம் பொருள் நீர்மம், செவன்த்துக்கு ஆப்ஷன் இ நீர். கோடிட்ட இடங்களை நிரப்புக, இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. பருப்பொருட்கள் என்பது அணுக்களால் ஆனது. அப்புறம் நிறைய புக்கில் தப்பாக கொடுத்துருக்காங்க, புக்கில் இல்லை யூடியூப் சேனலில், இதையும் பார்த்துக்க. நெற்பயிரிலிருந்து நெல்லை டேஷ் முறை மூலம் பிரித்தெடுக்கலாம். அதாவது வந்து நெற்பயிரிலிருந்துன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து கதிரடித்தல் முறை மூலம் தான் அதை நீக்க முடியும், நெல்லை நீக்க முடியும். அதை தூற்றுதல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நெற்பயிரிலிருந்து உமியை பிரித்து எடுக்கிறதுக்கு தான் தூற்றுதல் முறை. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து கதிரடித்தல். பாருங்கள், பொறுத்துக்க பாருங்கள். இந்த பொறுத்துக்க பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. எக்ஸாமில் கூட கேட்குறதுக்கான சான்சஸ் அதிகம், சரிங்களா? இதில் பாருங்கள், கண்களால் பார்க்கக்கூடிய தேவையற்ற பகுதி பொருட்களை எந்த முறை மூலமாக நீக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. கைகளால் தெரிவு செய்தல் மூலமாக நீக்கலாம். ஏன்னா அரிசி கல்லுன்னு நம்ம வந்து தெரியும், நல்லா கண்களால் பார்க்கக்கூடிய பொருள் தான் அது. அதில் அந்த முறை மூலமாக கைகளால் நம்ம பிரித்து எடுத்துடலாம். லேசான மற்றும் கனமான பகுதி பொருட்களை எந்த முறை மூலமாக வந்து பிரித்து எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூற்றுதல். அதாவது லேசான உமி நெல், கனமான நெல், இதை தூற்றும் போது அந்த உமி தூர போயிடும் காற்றுல. அப்போ நெல்லை மட்டும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். அப்புறம் பாருங்கள், கரையாத மாசு பொருட்களை நீக்குதல். இது எந்த முறை மூலமாக அப்படின்னாக்கா வடிகட்டுதல் முறை மூலமாக. இப்போ அந்த சுண்ணாம்பு வந்து நீரில் கலந்துருக்கும் போது அதை ஃபில்டர் பண்ணோன்னா அந்த சுண்ணாம்பு மேலே நின்றுடும் ஃபில்டரில், நீர் வந்து கீழே இறங்கிடும். அதுக்கு பேர் தான் வடிகட்டுதல். அப்புறம் பார்த்தீங்கன்னா காந்தத்தன்மை கொண்ட பகுதி பொருட்களை காந்தத்தன்மை அற்ற பகுதி பொருட்களிலிருந்து பிரித்து எடுக்கிறது. இது உங்களுக்கே தெரியும், காந்த பிரிப்பு முறை இரும்பு சார்ந்த பொருட்களை தான் அந்த மாதிரி பிரித்து எடுக்க முடியும். அப்புறம் நீர்மங்களிலிருந்து திண்மங்களை பிரித்தெடுத்தல். நீர்மமான நீர்லேருந்து மணல் கலந்துருக்கும் போது அதை தெளிய வச்சு இருக்கணும். அதாவது தெளிய வைத்து இருத்தல்னா அப்படியே அந்த நீர் கலந்துருக்கிற அந்த மணல் அப்படியே விட்டுடணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டுனா அந்த மணல்லாம் கீழே தங்கிடும், நீரை மட்டும் நம்ம மேலே ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். Thank you friends.